நாங்க வந்துட்டோம்டா.
டேய், அவ தான் விட்டு போய் ஆறு மாசம் ஆகுதுல்ல.
அண்ணன் கூட எல்லாம் பீச்சுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லம்மா.
நான் அதையும் நினைச்சிட்டு இருக்கேடா.
ஆ ஆமாண்ணா.
எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னே இருப்ப.
மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிச்ச பீச்லயே வந்து நிக்கிறியேடா.
ஏய், ஒரு நிமிஷம் போனை கொடு.
டேய், இப்ப எதுக்குடா போன் கொடுங்க? ஆ, டேய், கொடுக்க முடியாதுடா.
ஒரு நிமிஷம் குடுறா. ஏய் குடுறா.
யாருக்கு? அவளுக்கா? அவளுக்கா?
ஏய் அதெல்லாம் இல்லடா.
இப்ப யாருக்குடா கால் பண்றேன்?
சரி.
ரொம்ப தேங்க்ஸ்மா என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைண்ணா.
இன்னைக்கு நாள் உன் லைஃப்லேயே மறக்க முடியாத நாளா இருக்குமா கண்டிப்பா.
சரிண்ணா.
ஹலோ
ஹலோ.
ஒரே சிரிப்பு அந்த இடத்துல.
ஆமாண்ணா, எப்படி நான் நீ மட்டும் கரெக்டா கண்டுபிடிச்ச?
மச்சான், கணேஷ்ரா.
என்னவா பண்றது? சரி உட்காருமா, இங்க நல்லா இருக்கு.
ஆ இங்க உட்காருண்ணா.
ஆமா
மச்சான் பேசவா கட் பண்ணிடுவா.
கட் பண்றா.
அவன் எதுக்குடா இவ்வளோ நேரம் கால் பண்றான்?
ஏய், எனக்கு பிரச்சனை, அட்டன் பண்றா.
மச்சான் அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, நான் பேசுறேன்.
பேசுறேன்.
சொல்லு மச்சான்.
என்னண்ணா என்னாச்சு?
பெசன்ட் நகர் பீச்சில் இருக்கும்டா, பார்க்கணுமா? சரி, நம்ம எப்பயுமே மீட் பண்ணுவோம்ல, அந்த ஸ்பாட்டுக்கு வந்துரு.
அம்மா, இன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குமா. நான் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு அந்த சர்ப்ரைஸே வந்து சொல்றேன். உக்காண்ட்ருக்கியா? இதை வந்துடுறேன்.
ம் சரிங்கண்ணா.
மச்சான் எங்க இருக்க?
சரிடா. ம்
மச்சான் உன்னை பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். மச்சான் திரும்ப இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
நான் தெரியல மச்சான், கணேஷ் வர பார்க்கணுன்றான், என்ன பண்றதுனே ஒன்றும் புரியல.
விட்றா விட்றா மச்சான், பார்த்துக்கலாம்.
மச்சான்
வாடா வாடா வாடா. எப்படி நல்லா இருக்குண்டா.
எப்படிடா இருக்க? தங்கச்சி எப்படிடா இருக்க?
நல்லா இருக்காடா. அவளை உட்கார வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
அவ்வளோ உட்கார வந்திருக்கியா?
சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்டா.
அதுக்கு ஏன்டா இப்போ?
மச்சான் அங்க பாருங்களேன், நம்ம அனுமறை இல்ல.
விட்றா மச்சான், பார்த்து.
ஆமாண்டா. வாடா, எப்பதான் அப்ப பாக்குறது?
ஓ
ஏய் வாங்கடா, நீங்க எங்கடா இங்க?
கல்யாணம் பண்ணிக்க போறீங்க ரெண்டு பேரும்.
சரி பார்க்கலாம்.
பசங்க நாங்கெல்லாம் ஒண்ணா வந்திருக்கோம். பொண்ணு மட்டும் தனியா நீ என்ன பண்ற?
ஆ
மாட்டிக்கிட்டியா?
ரொம்பலாம் ஓட்டாதீங்கடா, அண்ணன் கூட தான்டா வந்தேன். கொஞ்ச நேரம் இருங்கடா, அண்ணனை பார்த்துட்டு போயிடலாம் சரியா? சரி, நீங்களே எதுக்கு வந்தீங்க?
டேய்
அனு, என்னை மறந்துட்டல்ல? என்னையும் லவ்வையும் அவ்வளோ சீப்பா நினைச்சிட்டல நீ? நீ இல்லாம நான் இருப்பேன்னு எப்படி நினைச்ச? ஆ, சொல்லு அனு, பேச அனு.
எதுக்கு நீங்க உட்காந்துக்கிற? எது போடா, எதுக்கு நீங்க உட்காந்துக்கிற?
என்னடா?
என் தங்கச்சி உனக்கு ஏதாவது பழக்கம் கிடையாதுல்ல, எதுக்கு நீங்க உட்காந்துக்கிற? போடா.
டேய் விட்றா.
ஏய், அவன் மேல என்ன தப்பு இல்லன்ற, அவன் ரொம்ப மோசமானவன், உனக்கு என்ன தெரியும் அவன் எவ்வளவு மோசமானவன், என்ன வேலையை பண்ணிட்டு போட்டா.
டேய் விட்றா.
ஏய், அவன் எவ்வளவு மோசம், அவன் பேசிட்டு இருக்கான்,
அண்ணா, எந்த தப்புமே பண்ணலண்ணா.
என்ன தப்பு இல்ல அவன்?
எல்லாம் உனக்காக தானா?
ஓ, லவ் பண்ண உன் தங்கச்சிய இதெல்லாம் தெரிஞ்சு கூப்பிட்டு அசிங்கம் பத்திரியா உங்க முன்னாடி?
அதெல்லாம் இல்லடா.
போடா.
டேய் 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 வாடா, அதெல்லாம் எப்பயோ எப்பயோ லவ் பண்றதுடா அது.
என்ன என்ன வர சொல்ற? லவ் பண்ண கேட்டு வந்து நிக்கிறான்டா அவன்.
டேய் டேய் அதெல்லாம் இல்லடா, என்னன்னு எனக்கு தெரியலடா.
எப்படி வர சொல்ற? ஏய் போடா,
டேய் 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 ப்ளீஸ்டா வாடா. டேய் டேய் நீ தான்டா எனக்கு மாப்பிள.
வர சொல்ற. டேய் அவன் வந்து கேக்குறான்டா, உன் தங்கச்சி கேக்குறான்டா.
டேய் ஒண்ணும் இல்ல, பேசிக்கலாம்டா.
அவன் வந்து நேத்த பேச சொல்ற, நேத்த பேச விட்ற,
டேய் டேய் பேசி டேய் டேய் பேசிக்கலாம்டா. டேய் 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 ப்ளீஸ்டா. டேய் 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 ப்ளீஸ்டா.
வேணாம்டா, விட்றா விட்றான்னு விட்றா.
டேய் டேய் பேசிக்கலாம்டா பேசிக்கலாம்டா பேசிக்கலாம்டா. என்னன்னு எனக்கும் தெரியலடா, வாடா.
ஏன்டா உன் தங்கச்சி வந்து கேக்குறான்னு தெரியலன்னு சொல்ற நீ?
டேய் டேய் பேசிக்கலாம்டா பேசி. அவன் மோசமானவன், அவனுக்கு எப்படிமா அவனை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது?
என்னடா ஆச்சு?
மச்சான், தங்கச்சி செத்து போறேன்னு போறாடா. எல்லாம் அந்த புறம்போக்கால வந்ததுடா. அந்த புறம்போக்கு புடிச்சுக்குதான் இதுக்கு.
ஏன்டா இப்படி பேசுற? அந்த பையன் நல்ல பையன் தான்டா.
என்னடா நல்ல பையன், பொண்ணு கூட எல்லாம் பழகுறான்டா அந்த பையன்.
டேய், ஒரு நாள் என் தங்கச்சி கிட்ட அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் நடந்துக்க பார்த்தாங்க. அவனுக்கு ரெண்டு அடி போட்டு புத்திமதி சொல்லி எங்க வீட்டுல எடுத்துன்னு வந்து என் தங்கச்சி விட்டான்டா. அவன் நினைச்சிருந்தா தப்பு பண்ணிருக்க முடியும்டா. ஆனா அவன் அந்த தப்பு பண்ணலடா. அந்த அளவுக்கு அவன் தங்கமான பையன்டா அவன்.
தங்கச்சிக்கு அவனை தான்டா பிடிச்சிருக்கு, எதுவும் நினைச்சுக்காதடா, சாரிடா.
சரி மச்சான்.
ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான். என்னம்மா சந்தோஷமா? அவன் கல்யாணம் பண்ணிக்கோடா.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். ஒருத்தங்களை பற்றி முழுசாக தெரிஞ்சிக்காம அவங்கள ஜட்ஜ் பண்ணாதீங்க.